Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் ரொம்ப சிறப்பான நாளுங்க. ஸோ தமிழ் மாதத்தில் ஒன்பது மாதம் முடிந்து பத்தாவது மாதமானது பிறக்குது. பிறக்கக்கூடிய இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? தை மாதத்துடைய முதல் நாள் பிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய சோமவார திங்கட்கிழமை வருது. ஸோ இந்த தை ஒன்று அப்படிங்கிறது சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். அதனால் இந்த மாதத்தை மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். அதே போல் தையுடைய முதல் நாள், தையுடைய இரண்டாம் நாள், தையுடைய மூன்றாம் நாள் பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படும். ஸோ காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், பெரும்பொங்கல் இந்த மாதிரி மூன்று நாளுமே பொங்கல் திருவிழா வந்து ஒவ்வொரு வருடமுமே கொண்டாடப்படும். தமிழர்களுடைய பாரம்பரிய திருவிழாவாகவும் திருவிழாவில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த திருவிழாவாகவும் இந்த பொங்கல் விழாவானது ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படும். ஸோ இப்படி கொண்டாடப்படக்கூடிய பொங்கல் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. ஸோ இந்த தை பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு பணம் அதிகரிக்க பொங்கல் அன்று இதெல்லாம் செய்யணும் என்று சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த விஷயங்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொங்கல் அன்று என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த டைம் பொங்கல் சோமவார நாளில் வர்றதுனால ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக கருதப்படுது. மேலும் சோமவாரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். இந்த நாள் அன்னைக்கு பொங்கல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெகு விமர்சையாக நாம் வந்து கொண்டாடி ஆகணும். அதே சமயம் இன்னொரு பக்கம் பொங்கல் அன்று இந்த மூன்று பொருட்களை எப்படியாவது வாங்கி விடணும். அப்படி நாம் இந்த மூன்று பொருட்களை வாங்கக்கூடிய பட்சத்தில் அது உங்கள் வீட்டில் பணவரவை அதிகரிக்க செய்யும். அதனால் இந்த தை ஒன்று முதல் நாள் அன்று எந்த மூன்று பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்கிடுங்க. வாங்க, என்ன பொருள் வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைவருக்குமே சம்பாதிக்கிறோம், ஆனால் பணம் வீட்டில் தங்குவதில்லை என்று எண்ணம் இருக்கும். இதற்கு காரணம் என்னவென்றால், ஆன்மீக ரீதியாக சொல்வது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இல்லை என்று தான் சொல்லணும். அதனால தான் வீட்டில் பணம் தங்குவதில்லை என்று நாம் நம்பணும். பொதுவாக வருடத்துக்கு மூன்று முறையாவது உங்களுடைய ஜாதகம் பார்க்கறது நல்லது. இந்த வருடம் எப்படி இருக்குது, வேறு எதுவும் முன்னேற்றம் இருக்குமா என்று நிறைய கேள்விகளை அவங்களிடம் கேட்டு அவர்களிடமிருந்து வரக்கூடிய ஆறுதலான விஷயத்தை வந்து வைத்து அதற்கேற்ப நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படணும். இப்படி நாம் செயல்படக்கூடிய பட்சத்தில் பல பிரச்சனைகள் இன்னல்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அப்போது அந்த ஜாதகர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை வந்து அடிக்கடி சொல்லி நீங்கள் கேட்க முடியும். அப்படி என்ன வார்த்தை அப்படின்னு கேட்குறீங்களா? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தையை நிறைய சொல்லியிருப்பாங்க.
ஆகவே தைங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சிறப்பான மாதமாக கருதப்படுது. பொங்கல் அன்று இவ்வளோ சிறப்பு இருக்கக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு இதை நாம் செய்தால் உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகும். பொங்கல் அன்று இதை மட்டும் இப்போ நான் சொல்கிறத செய்திடுங்க. ஸோ பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொங்கல் வைக்கிறது, வாசலில் கோலம் போடுறது, எல்லாருக்கும் பொங்கலை ஷேர் பண்ணுறது, பொங்கல் விஷஸை சொல்கிறது, இது மட்டுமே வந்து பொங்கல் அன்னைக்கு நாம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி நாம் இருப்போம். ஆனால் இதை செய்கிறது வந்து நார்மல் விஷயந்தான். ஆனால் எக்ஸ்ட்ராவாக இந்த நாளன்னைக்கு இந்த பொருட்கள் வாங்குறது தான் நமக்கு மெயினான விஷயமாக கருதப்படுது. எல்லா நாளுக்குமே ஒரு தனி சிறப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி தை ஒன்றுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. தை ஒன்று அன்னைக்கு செல்வ வளம் அதிகமாகிறதுக்கு இந்த பரிகாரம் வந்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது தெரியாததுனால அந்த நாளில் வெறும் பொங்கல் மட்டும் வைத்துட்டு சாதாரணமாக விசேஷ ஷேர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் சாதாரணமாக வந்து பொங்கல் கிடையாது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. ஸோ பொங்கல் அன்னைக்கு நாம் க ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணும்போது அந்த விஷயத்தால் நமக்கு பன்மடங்கு பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் இந்த டைம் செல்வ வளம் பெருக பொங்கல் அன்னைக்கு எதை செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அதை மறக்காமல் செய்திடுங்க. இதை செய்யக்கூடிய பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் இனிமை மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கை விதியே மாறுவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வருடம் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த விஷயத்தினால அடுத்த வருடம் வரைக்குமே உங்களுக்கு செல்வ வளம் குறையாமல் கூட இருக்கலாம். அதனால் இப்போ நான் சொல்கிறத நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுங்கள் வீடியோவை. என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக நீங்கள் வாங்குற மாதிரியான பொருட்கள்லாம் கிடையாது. ஈஸியான பொருட்கள் தான், ஈஸியாக வாங்கிடலாம். செல்வம் வளம் பெருக பொங்கல் அன்று இதை செய்தால் நிச்சயம் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். வாங்க அது என்ன என்பதை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். பொங்கல் அன்று மட்டும் இதை மறக்காமல் செய்யாமல் இருக்காதீங்க. திரும்ப திரும்ப அதையே சொல்கிறேனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். பொங்கல் அன்று அனைவருமே இந்த ஒரு நாளாவது ஐந்து மணிக்கு எழுந்து உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. அதே சமயம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து, அதாவது மூணே முக்காலிருந்து நாலரைக்குள்ளே எழுந்து பொங்கல் செய்ய வேண்டிய வேலைகளை செய்தால் நல்லது நடக்கும். அதனால் இந்த பொங்கல் அன்னைக்கு ஒரு நாளாவது பிரம்ம முகூர்த்தத்தில் பொங்கல் வைக்க ட்ரை பண்ணுங்க. பொங்கலுக்கு முன் அனைவருமே மளிகை பொருட்களை வாங்கி விடுவோம். ஆனால் இந்த மாதிரியான பொருட்கள் மளிகை பொருட்கள் வாங்கிறது பொங்கல் அன்று வாங்கிறது ரொம்ப சிறப்பு. அதே சமயம் பொங்கல் அன்று இந்த மூன்று பொருட்கள் மட்டும் வாங்கினால் செல்வ வளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகுதியாக பெருகும். ஸோ அது என்ன பொருள் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை தான் வந்து இப்போ நீங்கள் வாங்கணும். நீங்கள் வாங்கக்கூடிய இந்த பொருட்கள் விலை அதிகமாகலாம் கொடுக்கணுங்கிறது கிடையாது. நார்மலான விலையிலேயே நீங்கள் வந்து பொருட்கள் வாங்கலாம். தை பொங்கல் அன்று மறக்காமல் நாம் செய்ய வேண்டியவையில் இந்த விஷயந்தான் வந்து மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பொருள் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு நாம் பொங்கல் அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா கல் உப்புங்க.
உப்பு என்றால் சால்ட் இல்லை, கல்லுப்பு. உப்பு மகாலட்சுமியுடைய மறு உருவம் என்று சொல்லப்படுது. ஆகவே பொங்கல் அன்று மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்வதற்கு கட்டாயம் நாம் வாங்க வேண்டிய முதல் முக்கியமான பொருளே கல்லுப்பு தான். கல்லுப்பை வாங்கி விடுங்கள். வாங்கி வந்த கல்லுப்பை உங்கள் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அது உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வத்தை அதிகரிக்க செய்யும். பொங்கல் அன்று ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருட்களில் கல்லுப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக என்ன பொருள்னு பார்க்குறீங்களா? பொங்கல் என்றால் இனிப்பு இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் வாங்கி வைத்திருப்பீர்கள். வாங்கினாலும் பரவாயில்லை, பொங்கல் அன்று காலையில் உப்போடு சேர்த்து வெல்லத்தையும் வாங்கி வாருங்க. அதனையும் பூஜரையில் வைத்து விடுங்க. ரெண்டாவதாக நாம் வைக்க வேண்டிய இனிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வெல்லம் தான். ஸோ ரெண்டாவதாக இதை நாம் வாங்கி வைக்கும்போது நம்ம ஆண்டு முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சி இருக்கும். அதனால் பூஜரையில் இந்த பொருளையும் வாங்கி வைக்க மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் மூன்றாவதாக என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு பார்க்குறீங்களா? மூன்றாவதாக துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்கி வைக்கணுங்க. துவரம் பருப்பு அனைவருக்குமே தெரியும், சாம்பார் வைக்க பயன்படுத்துவோம். துவரம் பருப்பு மகாலட்சுமிக்கு உரிய பொருளாக கருதப்படுது. ஆகவே மகாலட்சுமி நம்மளுடைய சமையல் கட்டில் எப்பயுமே வாசம் செய்து எந்த தானியத்துக்கும் பஞ்சம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பொங்கல் அன்று இந்த பொருளை வாங்கி வந்து பூஜையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. அதன் பின் நீங்கள் உங்களோட சமையலுக்கு அந்த பருப்பை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி உங்கள் பூஜையில் வைத்து விளக்கு ஏற்றி பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொங்கலையும் செய்து நெய்வேத்தியமாக படைத்து பூஜையில் உங்கள் வழிபாடு செய்து முடிங்க. அவ்வளவுதாங்க. பொங்கல் அன்னைக்கு கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதான். இந்த மூன்று பொருட்கள் நீங்கள் வாங்கி வைத்தாலே உங்கள் கஷ்டங்கள் அத்தனையுமே வந்து தீர ஆரம்பிக்கும். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி பூஜையில் வைக்கிறீங்க, அப்போ கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் காணா போகும். ஸோ கஷ்டங்கள் காணாமல் போகிறதுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பொருட்களை வந்து வாங்கி வைங்க. அதே போல் இந்த பொருட்கள் வாங்கி வைத்துட்டு அதுக்கப்புறம் எல்லா நாளும் நமக்கு கஷ்டம் போயிடும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அசால்ட்டாலாம் இருக்கக்கூடாது. இந்த பரிகாரங்கள்லாம் செய்யும்போது நமக்கு தடைகள் இல்லாமல் எல்லாமே நம்ம பண்ணக்கூடிய காரியம் ஒவ்வொன்றா சக்ஸஸ் ஆகும். அதுக்கு தான் வந்து இந்த பரிகாரமோ தவிர இந்த பரிகாரம் செய்தால் நமக்கு எல்லாமே டக்குன்னு கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. பரிகாரம் ஒரு பக்கம் செய்துட்டு ஹார்ட் ஒர்க்கும் போடணும். அப்படி போட போட தான் நமக்கான இன்புட்கான அவுட்புட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் கரெக்டாக நீங்கள் இந்த பொருட்கள்லாம் வாங்கி வைத்துட்டு உங்களோட எப்பயும் போல் மற்ற வேலைகளையும் ஹார்ட் ஒர்க்குகளையும் தொடர்ந்து செய்யுங்க.
உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குகளுக்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் தையுடைய பிறப்பு அன்னைக்கு எந்த மூன்று பொருட்கள் வாங்கணும், அதை வாங்கி எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களில் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். தைனாவே அந்த அன்னைக்கு பொங்கல் வைக்கிறது மட்டும் நாம் வைத்திருப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பொருட்கள் வாங்குறதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புது விதமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இதை நீங்கள் வாங்குறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பொருட்கள் பற்றி தெரிஞ்சு அவங்களும் இதெல்லாம் வாங்கி உங்களை போல் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த பொருட்கள் எல்லாமே வாங்கி அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அப்படி போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.